வணக்கம். உணவு தான் மருந்து, மருந்து தான் உணவு. இப்போ நம்ம சேனலில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இது முழுக்க முழுக்க ஆண்களுக்கான வீடியோ தாங்க. ஸோ பெண்கள் வந்து தயவு செய்து பார்க்க வேணாம், அதுக்கப்புறம் உங்கள் இஷ்டம். நான் வந்து ஸ்டார்டிங்லேயே சொல்லிட்டேன். இப்போ வந்து என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நிறைய பேருக்கு வந்து ஆண்களுக்கு வந்து அந்தரங்க பிரச்சனை வந்து எக்கச்சக்கமாக இருக்கும். சில பேர்த்திட்ட வந்து சொல்லிடுவாங்க வாய் விட்டு, ஏன் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஃபோன் கால்ஸ் பண்ணியே பேசியிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் இது மெயினாக எதுக்குன்னு கேட்டிங்கன்னா, ஆண்கள் வந்து நீண்ட நேரம் தாம்பத்தியம் அமைய, அது போக சில பிரச்சனைகள், அதுக்கப்புறம் வந்து தூக்கத்தில் வந்து விந்து வெளியாகும், இந்த மாதிரி பிரச்சனை உள்ளவங்க, இன்னும் சொல்லிக்கிட்டே போகலாம். ஆண்கள் மட்டும் இதை வந்து ஒரு 48 நாள், அப்படி இல்லை என்றால் 10 10 நாள் நான் இப்போ பண்ணி காமிக்க போகிறேன். இந்த ஜூஸை நீங்கள் குடிச்சிட்டு வந்தாலே போதுங்க. வீடியோ வந்து ரொம்ப அதிகமாக போகுது, குறைஞ்சது 10 நிமிஷத்துக்குள்ள நான் முடிச்சிருவேன். ரொம்ப அதிகமாக 10 நிமிஷம் என்னடா 10 நிமிஷம் போகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து வெளில போனால் அது உங்களுக்கு தான் லாஸ், எனக்கு வந்து எந்த பிரச்சனையும் கிடையாது. வீடியோ மட்டும் ஃபுல்லாக பார்த்தா அது உங்களுக்கு தான் நல்லது. இப்போ நான் என்ன பண்ண போறேன்னு பார்த்துக்கோங்க. அதே இதை நீங்கள் டெய்லியும் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து கல்யாணம், அதாவது தாம்பத்தியத்தில் ஈடுபட போகிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நீங்கள் இந்த ஜூஸை சாப்பிட்டு போனீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களே வீடியோவில் வந்துட்டு ரிட்டன் கமெண்ட் பண்ணுவீங்க, அந்த அளவுக்கு ஒரு பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க அந்த ஜூஸ் எப்படி பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதாவது நான் இந்த அளவுக்கு எடுத்திருக்கேன். ஸோ அதாவது தர்பூசணி, இதை வந்து என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இதை இந்த மேலே உள்ள பழம் இருக்குது பார்த்தீங்களா, இதை மட்டும் நம்ம சீச்சிடலாம். இந்த இருக்கு பார்த்தீங்களா. ஸோ மேலே உள்ள வந்து இது, அதாவது பழத்தை நம்ம எடுத்துட்டோம். இந்த பீஸை வந்து நான் இதுக்காகவே நான் ஒரு வீடியோ, அடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுவேன், அதுவும் பாருங்கள். இதுலேயும் முக்கியமான பெனிஃபிட்லாம் இருக்குது. ஸோ இந்த அளவுக்கு பழத்தெல்லாம் நம்ம ஜூஸ் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் இந்த பீஸையும் ஜூஸ் பண்ணிடலாம்.
ஸோ எல்லாம் முடிஞ்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே தெரியும். வந்து இதனுடைய விதைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடலாம். அதுக்கு வடிகட்டி எடுத்து இதை வடிகட்டிடுவோம். இவ்வளோ தூரம் நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு வந்துட்டீங்க. இன்னும் நிறையா பொருள் வந்து நம்ம ஆட் பண்ண வேண்டியது ரொம்ப சிம்பிள் தாங்க, ரொம்ப ஈஸியான டிப்ஸ் தான் இது வந்து. இதை மட்டும் நீங்கள் தொடர்ச்சியாக நீங்கள் வந்து சாப்பிட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா, இதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளவோ பொருட்கள் வந்து பொடிகளில் வந்து எத்தனையோ நீங்கள் யூஸ் பண்ணியிருப்பீங்க. இதை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிட்டீங்கன்னு வைங்க, அடுத்து சீக்கிரம் நீங்கள் யூஸ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு 4-5 நாள் எனக்கு வந்து கமெண்ட் பண்ணியிருப்பீங்க வீடியோவில். அந்தளவுக்கு எஃபெக்ட் செம்மையாக ஒர்க் ஆகுங்க. இப்போ வந்து வடிகட்டிட்டோம் பார்த்தீங்களா, வடிகட்டினதுக்கப்புறம் பாருங்க, எந்த ஒரு சதைகளும் இல்லை, விதைகளும் இல்லை. ஒரு விதை வந்து தட்டிடுச்சு, எந்த கரண்டியில் ஒட்டியிருந்துருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அதை நீக்கியாச்சு. இப்போ இதில் எதுவுமே இல்லைங்க. இப்போ வந்து இதில் 100 கிராம், அதாவது ஒரு ஸ்பூன் தேன் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. தேன் சேர்த்துட்டு பார்க்குறப்பே குடிக்கணும் போல் இருக்குது தேனை சேர்க்கவுமே. இப்போ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பன்னீர் திராட்சை. பன்னீர் திராட்சை ஒரு கப் அளவு எடுத்துருக்கேன். இதை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ இதை கொண்டு வருவோம். இதை வந்து இதை பிரிக்கிட்டு சதைகளை மட்டும் எடுத்துடலாம். அந்த தோல் பகுதியை வந்து நீக்கிடலாம். இப்படியே நீங்கள் வந்து ஒரு டம்ளர் அளவு இருக்கிற பழம் அளவு நீங்கள் எடுத்துக்கிட்டு தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி பண்ணிடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா பன்னீர் திராட்சை இந்த மாதிரியா அதோட சதைகளை மட்டும் நல்லா பிதுக்கி எடுத்தாச்சு. இதை வந்து நல்லா கிண்டி நல்லா நச்சிடுங்க. நச்சிட்டு என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னா, இதுவும் வடிகட்டியில் ஊற்றி வடிகட்டிடுங்க. ஏன்னா இது ஒரு விதைகள் இருக்கும் பார்த்தீங்களா, இருக்கும். ஸோ அதுக்காண்டி தான் சொன்னேன்.
ஸோ அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. இதோட சாறு கிட்டத்தட்ட ஒரு காட்டமிழ் அளவு இருக்கும் நமக்கு வந்து. இதுவும் இதில் அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ வந்து இதில் என்ன ஆட் பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, இன்னொரு முக்கியமான பொருளுங்க, அது கொஞ்சம் ஆட் பண்ணணும். ஒரு 10 பாதாம் பருப்பு எடுத்துறீங்க, அதை நல்லா இடித்து தூள் பண்ணிக்கலாம். நான் உங்களுக்கு வந்து இந்த ஜூஸை குடிச்சே காமிக்கிறேன். நல்லா தூள் பண்ணிடலாம். ஓகேதான். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தூள் பண்ணியாச்சு பாதாம் பருப்பை. இதுவும் இதோட ஆட் பண்ணிடலாம். கரெக்டாக ஒரு 2 ஸ்பூன் இருக்குங்க, அந்த அளவு தாங்க. ஒரு 10 பருப்பு போட்டு தூள் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ இதை வந்து ஒரு டம்ளரில் மாற்றிடலாம். கரெக்டாக ஒரு டம்ளர்லேருந்து 1.25 டம்ளர் வரைக்கும் வருது. இது போதும். இப்போ நான் உங்களுக்கு குடிச்சு காமிச்சிடுறேன். இப்போ இந்த ஜூஸை நான் குடிச்சு காமிக்கிறேன். சூப்பராக இருக்குங்க. குடிச்சு பாருங்க. குடிச்சு பார்த்துட்டு உங்கள் இதோட எஃபெக்ட் எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற இன்னொரு வீடியோவில் மீண்டும் சந்திக்கிறேன். டாடா. அதாவது நான் ஜூஸ் போட்டு காமிச்சேன். இந்த ஜூஸை நானே உங்களுக்கு குடிச்சு காமிச்சிட்டேன். ஏன்னா நிறைய பேர் சொல்றீங்க, நீ பாட்டுக்கு ஏதோ ஜூஸ் சொல்ற, குடிச்சு காமி அப்புறம் தான் நம்ப முடியும், அப்படிலாம் ஹேருக்கு சொல்ற, ஹேர்ல அப்ளை பண்ணி காமி அப்புறம் தான் நம்ப முடியும் நிறைய பேர் சொன்னீங்க. அதுக்காண்டி தான் நான் உங்களுக்கு வந்து ஜூஸ் போட்டு அதை குடிச்சும் காமிச்சேன். ஜூஸ் வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. இதோட பலன் வந்து சூப்பராக இருக்கும். கட்டாயம் வந்து ஒர்க் அவுட் ஆகும். இது ஒரு நேச்சுரல் வயகரா, அதாவது நீங்கள் இந்த ஜாதிக்காய் எடுத்துக்கோங்க. ஜாதிக்காய் எப்படியோ அதே போல தான் இந்த தர்பூசணி பழமும் நேச்சுரல் வயகரா தாங்க இந்த தர்பூசணி பழமும் அந்த அளவுக்கு வந்து எஃபெக்ட் செம்மையாக இருக்கும். அது போக உடல் சூடு குறையும். இந்த மாதிரி அதாவது ஒரு சிலருக்கு வந்து நைட் டைமிங்கில் வந்து ஆண்களுக்கு வந்து விந்து வந்து ரிலீஸ் ஆகும். அதாவது நிறைய காரணங்கள் இருக்குது விந்து ரிலீஸ் ஆக. அதில் வந்து ஒரு சிலருக்கு வந்து உடல் உஷ்ணம், அதாவது எப்படி சொல்றது, உடல் வந்து ஹீட்டாக இருந்து உடல் சூடாக இருந்துச்சுன்னா அது வந்து விந்து வந்து தானாக வெளியாகும் ஒரு சில பசங்களுக்கு. அந்த மாதிரி அதாவது உடல் சூட்டுனா விந்து வெளியாச்சுன்னா இந்த ஜூஸை நீங்கள் குடிச்சிட்டு வந்தாலுமே, அதாவது நேச்சுரல் வயாகரா, அதாவது நீண்ட நேரம் தம்பதிக்காண்டி தான் குடிக்கிறது. உடல் சூட்டுனால விந்து தானாக வெளியாச்சுன்னா அதுவும் இந்த ஜூஸ் வந்து அதுவும் கண்ட்ரோல் பண்ணிடும். அவ்வளோதாங்க. இது போன்ற இன்னொரு வீடியோவில் உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. டாடா.